பழவேற்காடுஅருகேகோரைக்குப்பம் பகுதியில் மியான்மர் படகு ஒன்று ஒதுங்கியது. ஆட்கள் யாரும் இல்லாத நிலையில் கடல் சீற்றம் காரணமாக ஒதுங்கியதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என கடலோர காவல் படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அடுத்த கோரைக்குப்பம் பகுதியில் மூங்கில் படகு ஒன்று கரை தட்டியதைக் கண்ட அப்பகுதி மக்கள் மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். அவர்கள் அளித்த தகவலின்படி கடலோர காவல் படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கரை ஒதுங்கிய மூங்கில் படகில் மியான்மர் நாட்டு கொடி இருந்ததால் மியான்மரில் இருந்து வந்த படகு கடல் சீற்றம் காரணமாக கரை ஒதுங்கி இருக்கலாம் எனவும், ஆட்கள் யாரும் இல்லாத நிலையில் மீன் பிடிக்க வந்தார்களா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என குறித்து கடலோர காவல் படையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த இரு தினங்களுக்கு முன்பாக நாகை மாவட்ட வேதாரண்யம் பகுதியில் ஆள் இல்லாத இதே போன்று மூங்கில் மியான்மர் படகு கரை ஒதுங்கிய நிலையில் மீண்டும் ஒரு மியான்மர் படகு கடல் கரை ஒதுங்கியது குறிப்பிடத்தக்கது.